அனைத்து தமிழர்களுக்கும் வணக்கம். நான் கண்ணன் முருகேசன், கட்டுமான பொறியாளர். நம்ம இங்கே ஈசிஆர் சைட்டில் இருக்கோம். Outer plastering work போயிட்டுருக்கு. Outer plastering பண்ணும்போது என்னென்ன விஷயம் கவனிக்கணும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சைட்டில் என்னென்ன வேலைகள் நடந்துகிட்ருக்கு, கிரானைட்டுக்கு ஜன்னலில் வந்து பார்த்திங்கன்னா கல் போட்டுட்டு இருக்கிறாங்க. அந்த விஷயம் ஓவராலாக ப்ராஜெக்ட் எந்த ஸ்டேஜில் இருக்குது. வீடியோவில் போகிறதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்துக்குங்க. உங்களுக்கும் பிளானு ஸ்ட்ரக்சரல் ட்ராயிங் வேணும், கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி தரணும், நடந்துகிட்ருக்கிற வேலையில் ஏற்படுற சந்தேகங்களுக்கு வந்து டேரெக்டாக சைட்டு சைட் விசிட் பண்ணி ஒரு சொல்யூஷன் கொடுக்கணும், கன்சல்டிங் வேணும். சிவில் கன்சல்டண்ட்டாக நம்ம வந்து நிறைய சைட்டுக்கு நேரில் போய் நிறைய விஷயங்கள் நம்ம பகிர்ந்துக்கிறோம், நிறைய செக்கிங் கொடுக்குறோம். நல்ல தரமான கட்டுமான அமையறதுக்கு தேவையான ஆலோசனைகள் நம்ம நேரில் கூறிக்கிட்டு இருக்கிறோம். உங்களுக்கும் தேவை, Chennai சுற்றுலா பகுதியிலேருந்து உங்களுக்கு வந்து கன்சல்டிங் தேவைப்படுதுன்னா நம்மளை நீங்கள் தாராளமாக கூப்பிடலாம். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோ போகலாம். இப்போ கைப்பிடி சுவரை இதெல்லாம் கட்டுறதுக்கு ஒரு லோடு கல் வாங்கினோம். பாக்கத்துலேருந்து வந்துச்சு, வனம்னு சொல்லிட்டு கல் நல்லாயிருக்கு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா பத்து பத்து ரூபா அறுபது காசுக்கு இறக்கிட்டு இருந்தோம் முன்னாடியே. அப்புறம் பத்து தொண்ணூறாச்சு. இப்போ வந்து பதினொன்று அறுபதுக்கு வந்திருக்கு. ஏன்னா மழை பெஞ்சிட்ருக்கு சுற்றி, அதனால் வந்து ப்ரொடக்ஷன் இது வரதால ரேட்டு ஏற ஆரம்பிச்சிருக்கு. செங்கல் வேணுங்கிறவங்க அந்த மழை டைமில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரேட்டு ஏற ஆரம்பிக்கும். இடம் இருந்ததுன்னா இறக்கி வச்சு பண்ணலாம். பீஸ் செண்டு இறக்கிருந்தோம் பூச்சி வேலைக்காக, மிக்சிங் பண்ணி பண்ணுறோம். பீஸ் செண்டு, ரிவர் சாண்டு எல்லாமே நம்ம இறக்கி வச்சுருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவுட்ரு பிளாஸ்டிங்காக வேலைகள் நடந்துகிட்ருக்கு. அந்த சவுத் சைடு ஃபுல்லாக சாரம் அந்த பக்கம் போட்டு வெஸ்ட் சைடு போட்டு பூச்சி வேலை நடந்துகிட்ருக்கு. அவுட்ரு சாரம் வந்து பக்காவாக சேஃப்டியாக பண்ணணும், அது ஒரு விஷயம் இதில் பார்க்க வேண்டியது. மரமெல்லாம் லென்த்து மரம் வாங்கி கொடுத்து ஃபுல்லாக கீழேருந்து மேலே வரைக்கும் சாரம் போட்டாச்சு. நல்லா இழுவை நல்லா நீட்டாக போட்டு கிட்டி பீஸ்லாம் போட்டு இது பண்ணி மரம் புது மரம் வாங்கி கொடுத்தோம். கயிறெல்லாம் புது கயிறு வாங்கி கொடுத்து சாரம் கட்டிட்டு வேலை பண்ணிகிட்ருக்குறாங்க. கிரானைட் வந்து விண்டோக்கான பீஸ்லாம் கட் பண்ணி ரெடி பண்ணிட்டுருக்கு. படிக்கட்டுலாம் கட் பண்ணி ஒட்டியாச்சு ஒட்டியாச்சு ஒரு ஒரு ரெண்டு பீஸ் பக்கம் நோசிங் பண்ணி வச்சுருக்காங்க. படி ஃபுல்லாக டபுள் பீஸ் ஒட்டியாச்சு. எஜ்ஜி பாலிஷ் பண்ணியிருக்கு பாருங்கள் இந்த ஓரத்து பீஸு. இது மாதிரி தான் வரும். நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. இதுதான் அந்த படிக்க போட்டிருக்க கல், இந்த மாதிரி தான் வரும். ஐஸ் ஒயிட்னு சொல்லிட்டு கிரானைட் ஒட்டுறதுக்கு வந்து பேஸ்ட் வாங்கியிருக்கிறோம். எம்ஒய்க்கு த்ரீ த்ரீ ஃபைவ் வாங்கியிருக்கோம். சூப்பர் ஃப்ளெக்ஸி சூப்பராக இருக்கும். Multi purpose floor wall tile அடிசிவ்னு சொல்லிட்டு த்ரீ த்ரீ ஃபைவ் வாங்கியிருக்கோம். த்ரீ டூ ஃபைவ் இருக்குது இதில், த்ரீ த்ரீ ஃபைவும் இருக்குது. இதில் ஒயிட் இருக்குது, க்ரே இருக்குது. ஒயிட்டு வந்து நல்லா பாண்டிங் நல்லாயிருக்கும். க்ரே அதை விட கொஞ்சம் இதுவாக இருக்கும். ரேட்டு கொஞ்சம் ஒரு வித்தியாசம் இருக்கும், கொஞ்சமாக வித்தியாசம் இருக்கும். நூறுரூபா பக்கம் வித்தியாசம் இருக்கும். ரெண்டுமே கலந்து தான் வாங்கியிருக்கிறோம். இப்போ கிரானைட் ஒர்க்கு ஒரு பக்கம் போயிட்டுருக்கு, plastering work ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. நம்மளுடைய வெஸ்ட்டு சைடு சந்தை இதுதான் set back. West side plastering work வந்து முடிஞ்சுது கம்ப்ளீட்டாக. பாக்ஸு பூசுறது மட்டும்தான் இருக்குது. மேலே வரைக்கும் கம்ப்ளீட்டாக முடிஞ்சுது. பட்டன் மார்க் வச்சுருக்கோம் பாருங்கள். தூக்குண்டு விட்டு மேலேருந்து தூக்குண்டு விட்டு தேவையான இடத்துலலாம் இந்த கார்னர் பட்டன் மார்க் வச்சு தான் இருக்குது பாருங்கள். இதே தான் அப்படியே சைட்லேயும் ஃபுல்லாக பட்டன் மார்க் வச்சு outer plastering பண்ண போகும்போது மேலே இருந்து தூக்குண்டு விட்டு ஃபுல்லாக பட்டன் மார்க் வச்சிடணும். பட்டன் மார்க்காக தான் பூசணும். பட்டன் மார்க் வச்சுட்டு மெஸ்ஸு அடிக்கணும். சில்மேட்டு, பீமு, காலம் எல்லாத்துக்கும் மெஸ்ஸு பைபர் மெஸ் அடிக்கணும். அடிச்சுட்டு தான் நம்ம வந்து plastering work பண்ணணும். இது முடிச்சுட்டு முழு மொட்டை சுவருன்னு சொல்லுவோம், ஃபுல்லாக அடிச்சுட்டு ஓப்பன்லாம் வந்து முனை பார்க்குறது எல்லாமே யூபிவிசி விண்டோங்கிறதால மூலமட்டம் பக்காவாக வந்தாகணுங்கிறது தனியாக ஆள் விட்டு இப்படி தனியாக பார்த்து பாக்ஸு விண்டோஸ் பாக்ஸ் எல்லாம் பார்த்து விண்டோஸ் சன்செல்லாம் பார்த்து எடுத்துகிட்டு வரணும். இப்போ இந்த வெஸ்ட்டு சைடு வந்து இந்த ரெண்டு நாளில் முடிச்சாச்சு. ஆள் அதிகமாக விட்டுருக்கோம். ஏன்னா அப்போ தான் நம்ம வந்து அவுட்ரு வந்து குயிக்காக இறக்க முடியாதனால ஒரு ஏழு ஜோடி விட்ருக்கோம். கொத்தனார் ஹெல்ப்பர் பார்த்திங்கன்னா ஏழு ஜோடி ஏழு ஜோடி கொத்தனார், அதுக்கான ஹெல்ப்பர் எல்லாம் விட்டு ஒரு ஃபோர்டீன் பீப்புள்ஸ் பக்கம் அவுட்ரு வேலை செய்கிறதுக்கு பயன்படுத்துகிறோம். அப்போ தான் இந்த வேலை நம்மளுக்கு சுத்தமாக நீட்டாக முடியும். ஒரு நாள் ரெண்டு நாளில் இந்த பக்கம் பூசி முடிக்கிறதுக்காக ஐடியா பண்ணி இப்போ பார்த்திங்கன்னா இதை அடித்து இறக்கியாச்சு. இந்த சைடே முடிஞ்சிச்சு. இப்போ இந்த சைடு வந்து சாரம் போட்டு புல் மார்க் வச்சிட்ருக்கோம். வச்சுட்டு மெஸ் அடிச்சுட்டு பூச்சி வேலை ஆரம்பித்தோம்னா கரெக்டாக இருக்கும். அதனால் ரெடி பண்ணிகிட்ருக்கு. இப்போ பூச்சி வேலை பண்ணும்போது அப்போ நம்ம என்ன கவனிக்கணும் அப்படின்னா, பூச்சி வேலை பண்ணும்போது ப்ராப்பராக வந்து சாரம் போடணும். சாரம் வந்து சேஃப்டியாக சாரம் போட்டு இந்த சைடு பாருங்கள், சாரம் எப்படி கட்டியிருக்குன்னு சாரம் போட்டு இப்போ ஃபுல்லாக வந்து டைட்டாக இருக்கணும். சாரம் வந்து சரியாமல் டைட்டாக இருக்கணும். சாரம் போட்டு தூக்குண்டு விட்டு புல் மார்க் வைக்கணும். ஏதாவது பிசுறு இருந்ததுன்னா அதெல்லாம் கொத்தி ரெடி பண்ணி வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு பட்டன் மார்க் வச்சுட்டு பைப்பர் மிஸ் ஒட்டிட்டு பூச்சி வேலை பண்ணணும். பூச்சி வேலைக்கு அவுட்டருக்கு வந்து ஒன் is to five போடுறோம் மிக்சிங் ரேஷியோ போட்டு நீட்டாக செஞ்சுட்டு வரணும். முடிச்சிட்டோம்னா அடுத்தது வந்து இந்த கார்னர்ஸ் பார்த்து முடிச்சாரு, அவுட்ரு வேலை முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் வந்து ப்ளம்பிங் ஒர்க்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ப்ளம்பிங் ஒர்க் வந்து இந்த சைடு ரெண்டு சைடு தான் வருது பைப்பு. ப்ளம்பிங் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். மேலே ஜன்னலுக்கு கிரானைட் பீஸ் போட்டுட்ருக்காங்க. மேலே போய் பார்ப்போம்.
கார் பார்க்கிங்கில் இந்த ஓப்பன்லாம் ஓப்பனாக இருந்துச்சு இந்த இடம்லாம். இதெல்லாம் க்ளோஸ் பண்ணி இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு வெண்டிலேட்டர் ஹரிசாண்டலாக ஒரு விண்டோ மாதிரி கொடுத்தாச்சு. இதுதான் இப்போ நம்மளுக்கு ஓப்பன். இதுலேயே தான் உள்ளே வரணும். இந்த இடம் தான் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு ஃபவுண்டைன் ஒன்று வச்சு ஒரு சிலை ஒன்று வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா பண்ணியிருக்கு. அது எப்படி வருதுன்னு பார்த்துட்டு அதை பண்ணோம். லிஃப்ட் வால் மட்டும் இன்னும் புல் மார்க் வச்சு இந்த ஓப்பனுக்காக அளவு வச்சு பார்த்தோம். அப்புறம் புல் மார்க் வச்சுட்டு எல்லாத்தையும் கண்டிப்பாக பண்ணலான்னு அது அப்படியே இருக்குது. கீழேருந்து ஸ்டேர் கேஸ் ஏரியா வந்து ஹெட்ரூம்க்கு கீழே வரைக்கும் நம்மளுக்கு பிளாஸ்டிங் கம்ப்ளீட்டாக முடிஞ்சுது. கீழேருந்து ஆரம்பித்து கம்ப்ளீட்டாக முடிஞ்சுது. இது நாலு அடிக்கு வந்து கிரானைட் கிளாடிங் வருது, அதனால் பின் அடிச்சாச்சு. கிரானைட் ஒர்க்கும் பார்த்தீங்கன்னா ஸ்டெப்புக்கு எல்லாமே எடுத்து வச்சுட்டாங்க. லேண்டிங் இது தான் எடுக்க வேண்டியது இருக்குது. இதெல்லாம் லிஃப்ட் வால்லாம் ஃபுல்லாக கிளாடிங் வருது, அதனால் பின் அடிச்சு விட்டாச்சு. மெயினர்கள்லாம் இழுத்து வச்சு பேக் பண்ணி பூசியாச்சு. இந்த ஃப்ளோரில் பூசியாச்சு. இதுதான் நம்ம மெயினர்களோடது. ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா விண்டோஸில் வந்து அந்த கிரானைட் வந்து லே பண்ணிகிட்ருக்காங்க. பாக்ஸ் விண்டோவில் பாக்ஸ் ஃபுல்லாக கிரானைட்டு. டாப் பீஸ் வருது, டாப் பீஸ் போடணும். டாப் பீஸ் இன்னும் போடாமல் இருக்காங்க, சைடு போட்டாங்க. இப்போ இது மேலே வந்து நம்மளுக்கு ஒரு நாலு அங்குல பீஸ் இது மேலே உட்காருது. சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. அது முடித்தா உங்களுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். இது முடிச்சுட்டு தான் வந்து யூபிவிசி விண்டோஸ் கால் எடுக்க போகிறோம். plastering work பொறுத்த வரைக்கும் இன்னர் plastering வந்து ஹெட்ரூம் மட்டும்தான் இருக்குது. பேலன்ஸ் படிக்கட்டு எல்லாமே நம்மளுக்கு கம்ப்ளீட்டாக முடிஞ்சுது. கிச்சன் மேடையெல்லாம் காங்கிரீட்டே போட்டு ரெடி பண்ணியாச்சு. இங்கே கிச்சன்லேயுமே வர விண்டோவுக்கும் பாருங்கள், பாக்ஸ் விண்டோவுக்கு கிரானைட்டே போட்டாச்சு. டாப் பீஸ் மட்டும்தான் போட வேண்டியது இருக்குது. ஃபினிஷ் பண்ணும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். வீடு பார்க்குறதுக்கே ரொம்ப அருமையாக இருக்கும். நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோரோடைய பால்கனி இங்கேருந்து நம்ம வெளில பார்க்குற பார்வை. இதில் வந்து கண்ணாடி வரும். இதில் ஒரு விண்டோ, இதில் ஒரு டோரு. இது ஃபுல்லாக வந்து கிரானைட்டாக வந்துடும். ஃபுல்லாக கிரானைட்டாக வந்துடும். சாப்பாடு டைமு, அதனால தான் ஆளுங்க ரெஸ்ட் எடுக்கிறாங்க. லஞ்ச் டைம் விட்டுருக்கோம். கீழே சாப்பிட்டு இருப்பாங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ நம்ம வந்து இங்கேருந்து செகண்ட் ஃப்ளோர் போகிறோம். இந்த விண்டோவில் வர வின் ஸ்டேர்கேஸ் லேண்டிங்கில் வர விண்டோஸு எல்லாமே ஓரளவுக்கு ஃபினிஷிங் கொண்டு வந்துட்டுருக்கோம்.
இப்போ செகண்ட் ஃப்ளோரில் இருக்கிற நிலையுமே இழுத்து பிளாஸ்டிங்காக வச்சு அந்த கிரானைட்டு பீடிங் கொடுக்கறதுக்கான ஸ்பேஸ் கொடுத்து வெளில இழுத்து இது வந்து பேக் பண்ணியாச்சு. செகண்ட் ஃப்ளோர்லேயும் இன்னர் பிளாஸ்டிங்லாம் முடிஞ்சிச்சு. இதில் வந்து பாட்டம் பீஸ் மட்டும் கிரானைட் போட்டிருக்காங்க, வால் பீஸ் இன்னொன்று இடத்துல. செகண்ட் ஃப்ளோரில் இருக்கிற ஒரு பால்கனி, பெரிய பால்கனி. இதில் வந்து கிளாஸ் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து closed balcony, taper roof. Taper ரூஃப்லாம் பூசிட்டு வாலுக்கு வந்து டைல்ஸு கிரானைட் வரதுனால அதுக்காக பின்னடிச்சு எல்லாம் ரெடி பண்ணி வச்சு இதில் ஒரு பெரிய விண்டோ ஒன்று, இதில் ஜாலி வருது. நல்லா காற்று சூப்பராக அடிக்குது இப்போவே, அருமையாக இருக்கும். இங்கே ஃபுல்லாகவே பால்கனி தான். செகண்ட் ஃப்ளோர்லேயும் plastering work கம்ப்ளீட்டாக முடிஞ்சுது. பாத்ரூம் ஏரியா பார்த்திங்கன்னா இங்கே குளிக்கிறதுக்கு தனியாக, அந்த பக்கம் குளிக்கிறதுக்கு தனியாக, இந்த பக்கம் கிளாஸ் தனியாக வச்சு வாஷ் பேஷன் வச்சு தனித்தனியாக அப்படியே பண்ணியாச்சு. ஒரு ஒரு இப்போ இப்போ ஒரு ஒரு ஃப்ளோர்லேயும் வந்து பார்த்திங்கன்னா கீழே ஹால்லேருந்து டேரெக்டாகவும் இதில் வந்து இந்த ரூம்லேருந்து யூஸ் பண்ணுற மாதிரியும் ஒரு இது பண்ணியிருக்கோம். செகண்ட் ஃப்ளோர்லேயும் ஒர்க் எல்லாமே முடிஞ்சுது. செகண்ட் ஃப்ளோரில் வந்து மாஸ்டர் பெட்ரூமுடைய பாத்ரூமு, இது வந்து ட்ரெஸ்ஸிங் ரூமு. ட்ரெஸ்ஸிங்கில் உள்ளே வந்தோம்னா பாத்ரூமு, வெண்டிலேட்டர் எல்லாமே பூசியாச்சு. மேலே எஸ்கேஸ்ட் ஃபேனுக்கு பைப்பு, காங்கிரீட் பைப் வந்து வாங்கிட்டு வந்து எல்லா எஸ்கேஸ்ட்டுக்குமே காங்கிரீட் பைப் வச்சு பேக் பண்ணியாச்சு. இந்த டிபி பாக்ஸ் மட்டும் வச்சது வந்து எலக்ட்ரிக்கல் பைப்பு கொஞ்சம் டிஸ்டர்பாக இருக்குது. எலக்ட்ரிஷியன் வந்து அதை சரி பண்ணி கொடுத்தாங்கன்னா அதை வச்சு ஃபினிஷ் பண்ணணும். அது மட்டும் தான் பெண்டிங் இருக்குது. மற்றபடி செகண்ட் ஃப்ளோர் பிளாஸ்டிங்கும் ஓரளவுக்கு ஓ ஓவர். இதுக்கப்புறம் இருக்கிற ஹெட்ரூம் பிளாஸ்டிங் மட்டும்தான் பேலன்ஸ் இருக்குது. இப்போ இந்த சைடு வந்து நம்மளுக்கு சவுத் சைடு கீழேருந்து பார்த்தாலும் அதுதான். பாருங்கள், பட்டன் மார்க் வச்சுருக்கோம் பாருங்கள். மட்டக்கோல் கனெக்ட் பண்ணி ஒரு ஒரு ஸ்டேஜ்லேயும் புல் மார்க் ஃபுல்லாக வச்சாச்சு. ஏகமாக புல் மார்க் வச்சாச்சு. புல் மார்க் வச்சுட்டு தான் கண்டிப்பாக பூசணும். எல்லாத்தையும் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு தான் நம்ம வந்து பூச்சி வேலை பண்ணணும். இந்த பக்கம் நூல் கட்டியிருக்காங்க பாருங்கள். நூல் கட்டி கீழே வந்து மேலே வரைக்கும் நூல் கட்டி நூலுக்காக டைட் பண்ணி பட்டன் மார்க் வச்சு பண்ணிகிட்ருக்கோம்.
அப்போ plastering பண்ணும்போது இன்னர் plastering பண்ணாலும் outer plastering பண்ணாலும் ப்ராப்பராக பட்டன் மார்க் வச்சு அதுக்காக தான் நம்ம பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம வீடியோவில் சொல்கிறோம். மிக்சிங் ரேஷியோ ப்ராப்பராக இருக்கணும், எல்லாமே தெளிவாக நம்ம பார்த்து பண்ணணும். இப்போ வந்து மேலே அன்றைக்கி நம்ம ஹெட்ரூம் காங்கிரீட் போட்டது பார்த்தது. இந்த சைடு செடி வைக்கிறதுக்காக போட்ட தொட்டி போட்ட காங்கிரீட்டு. இந்த சைடு பார்த்திங்கன்னா ஒரு சம்புக்காக, அது ஓவர டேங்க்காக ஒரு ரூம் மாதிரி வந்துச்சு. அது அப்படியே ஒரு சின்ன ரூம் மாதிரி போட்டாச்சு. ஒரு மெய்டு ரூம் மாதிரி கூட வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக ஒரு ரூம் மாதிரி கொண்டு வந்துச்சு. சின்னதாக ஒரு சர்வீஸ் டேபிள் ஒன்று போட்டாச்சு. சமைச்சு கூட சாப்பிட்டுக்கலாம், ஒரு ஆள் தாராளமாக இருந்துக்கலாம், நல்லாயிருக்கும். ஒரு பதினாறுக்கு ஆறு மாதிரி ஆ ஆறரை ஆறு நாலரை கிடைக்கும். பதினாறுக்கு ஆறு நாலரை கிடைக்கும் இந்த ரூமு. அதில் ரெண்டு அடி மேடை போட்டு இது பண்ணியாச்சு. மொட்டை மாடிக்கு மேலே ஏறுறதுக்கான படி இங்கே வைக்க போகிறோம். அதுக்கு அடியில் ஒரு பாத்ரூம் மாதிரி இங்கே கொடுத்துடலாம். இந்த ரூம்லேருந்து யூஸ் பண்ணிக்கலாம், காமனாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். இது ஃபுல்லாக நம்மளுக்கு ஸ்பேஸு. இந்த சன்சைடு வந்து இந்த மாதிரி மலை மாதிரி கட்டி ஒரு டிசைன் மாதிரி பண்ணலான்ட்டு ரெடி பண்ணியிருக்கு. இந்த பக்கம் டேப்பர் ரூஃபு. இந்த இதில் தான் கிளாஸ் போடலாம், இல்லை பட்ஜெட்டை பொறுத்து நம்ம வேறு ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா பண்ணியிருக்கோம். கடல் பீச்சு சவுண்டு நல்லா, அலை சவுண்டு நல்லா கேட்குது நம்மளுக்கு. நல்லா வந்துட்டுருக்கு வேலை, ரொம்ப அருமையாக போயிட்டுருக்கு. அவுட்ரு ரெண்டு சைடு முடிஞ்சிச்சுன்னா நார்த் சைடு சாரம் போட்டோம்னா அதை அடிச்சுட்டு அதில் தான் கொஞ்சம் எலிவேஷன் ஒர்க்கெலாம் வரும், நார்த்துலேயும் ஈஸ்ட்லேயும் வரும். அதனால தான் இந்த சைடு முடிச்சுட்டு அந்த சைடு சாரம் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் முடிக்க சொல்லியிருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. இங்கேருந்து பார்க்கும்போதே பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குது. இதான் இப்போ நம்ம சைட்டோடைய ஓவரால் கண்டிஷன். ஃபினிஷிங் ஒர்க்கும் ஒரு பக்கம் ஆரம்பிச்சிட்டோம். ப்ளம்பிங் தேவையான சாமான்லாம் வந்துருச்சு. ப்ளம்பர் வந்து அஞ்சாந்தேதியிலேருந்து வந்து ஒர்க் பண்ணுறதா சொல்லியிருக்காரு. அவங்க வந்துட்டாங்கன்னா நம்ம அவுட்டர் சைடு முத கொண்டு ப்ளம்பிங் ஒர்க் முடிக்கிற அளவுக்கு plastering work நம்ம ரெடி பண்ணிட்டோம். வீடியோ பார்த்துருப்பீங்க, பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்துக்குங்க. நம்மளுடைய வீடியோ எல்லாமே வந்து ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு தான் நம்ம கண்டென்ட் க்ரியேட் பண்ணுறோம். சைட்டில் ஆன் சைட்டில் என்ன நடக்குதோ அதை அப்படியே எடுத்து உங்களுக்கு லைவாக கொடுக்குறோம். இருக்கிற விஷயங்கள் என்ன, என்ன செய்யலாம், எப்படி எடுத்துகிட்டு போகலாம், பிரச்சனை இருந்தால் அதை எப்படி சால்வ் பண்ணலாம், இந்த மாதிரி ஐடியாஸ் நம்ம கொடுக்கும்போது இது வந்து யாருக்காவது ஒருத்தவங்களுக்கு யூஸ் ஆகும் அப்படிங்கிற மனநிலையில தான் நம்ம இதெல்லாம் பண்ணுறோம்.
உங்களுக்கு இந்த மாதிரி சர்வீஸ் வேணும், நல்ல தரமான வீடு கட்டணும், டீம் சூப்பர் டீம் நம்மகிட்ட இருக்காங்க. தரமான வீடு கட்டணும்னா நீங்கள் கூப்பிடுங்க. Chennai சுற்றி இருக்கிற பகுதியில் தரமான நம்ம டீம் வச்சும் பண்ணலாம். இல்லை உங்களுக்கு வந்து டீம் வேணாம், கன்சல்டிங் மட்டும் வேணும்னாலும் நம்ம டேரெக்டாக நானே சைட்டுக்கு வந்து உங்களுக்கு கன்சல்டிங் முறையில் சைட்டும் பண்ணி தருவேன். நடந்துட்டு இருக்கிற சைட்டில் உங்களுக்கு பிரச்சனைகள் இருந்தால் நம்மளை நீங்கள் அணுகுனீங்கன்னா நம்ம நேரில் வந்து பார்த்து அதுக்கான சொல்யூஷன்ஸு, அதுக்கு என்ன எடுக்கணும், முன்னடிக்கை முன்ன முன்னெச்சரிக்கை என்ன பண்ணணும், அதில் இருக்கிற பிழைகளை சரி பண்ண என்ன பண்ணணும், இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம உங்களோட சொல்யூஷன்ஸ் கொடுப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க. சப்போர்ட் பண்ணுறீங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து நம்ம நல்ல ஒரு வீடியோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.